இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
தாடியும் தொப்பியும் வச்சிருந்து பார்த்தாலே தள்ளி உட்கார வேண்டும் என்கிற உணர்வு வந்து வரக்கூடிய அளவுக்கு சமூகத்தை வந்து கண்டாமினேட் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு சொந்த நாட்டிலே சொந்த மண்ணிலே அந்நியமாக்கப்படுவதுதான் ஒரு மனிதனுக்கு நேரக்கூடிய மிகப்பெரிய கொடுமை, மிகப்பெரிய துயர். இவர்கள் புதிய கல்விக் கொள்கை என்பதன் மூலமாக நம் தமிழகத்து மக்களுக்கு எதெல்லாம் தெரிய வேண்டுமோ, எதெல்லாம் சொல்லிக் கொடுக்கப்பட வேண்டுமோ, எப்படியெல்லாம் நம் மாணவர்களை உருவாக்க வேண்டுமோ அதற்கு நேர் எதிரான சிந்தனையிலும், இன்னும் சொல்ல போனால் பகுத்தறிவுக்கு விரோதமாக, விஞ்ஞான பார்வைக்கு விரோதமாக, அறிவியல் அணுகுமுறைக்கு விரோதமாக அந்த மாணவர்களை மாணவிகளை எதிர்காலத்தில் உருவாக்கக்கூடாது என்பதற்காகத்தான் புதிய கல்விக் கொள்கை வேண்டாம் என்று சொல்லுகிறோம்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டு பெருங்காயம்.
மோடி அவர்களை பார்த்து எனக்கு ஆச்சரியம். அவர் வந்து ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் பேசுவார், ரொம்ப வந்து சப்டிலா பேசுவார். அந்த இஸ்லாமியருக்கான எதிரான கருத்துக்களை உருவாக்கி கொடுக்கும் போது தேர்தல் சமயத்துல மட்டும்தான் அப்படி பேசுவார். கத்தார் மன்னர் அவர் கட்டி பிடிச்சது ஏதோ ரெண்டு பேரும் வந்து நம்ம ஊர்ல சொக்காரம் பாப்போம், எங்க ஊர்ல சொல்லுவான் மாப்பிள்ளன்னு கட்டி பாப்போம் பாரு. கத்தார் மன்னரை கட்டி பிடிக்காரு, குவைத்து எமீரை கட்டி பிடிக்காரு, சவுதி சக்கரவர்த்தியை கட்டி பிடிக்காரு, மன்னரை கட்டி பிடிக்காரு. உள்ளூர்ல இருக்க பாய் மட்டும் அது என்ன அரசியல்னு நமக்கு தெரியல. இந்த மும்மொழி, இந்தி இதெல்லாம் காங்கிரஸ் காலத்துல நடந்தது. காங்கிரஸ் காலத்திலையும் இதை போன்ற முயற்சிகள் நடந்தது. ஆனால் அப்போ என்ன நடந்தது என்று கேட்டால், தமிழ்நாட்டில் இருக்கிற காங்கிரஸ்காரர்கள் அந்த மொழி என்பதை பாதுகாப்பதில் ரொம்ப கவனமா, பெருந்தலைவர் காமராஜரிலிருந்து தலைவர் மூப்பனாரிலிருந்து அமரர் வாழப்பாடியிலிருந்து எல்லாருமே வந்து தமிழ் மொழி என்கிற போது தமிழ்நாடெல்லாம் ஒன்னாதான் நின்னமே ஒழிய அதுல வந்து அரசியல் பேதம் பார்க்கல.
exclusive அரசியல் அப்டேட்களை தெரிந்து கொள்ள Minnambalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.
1000 ஆண்டுகள் இஸ்லாமியர்கள் ஆண்டிருக்கிறார். ஒரு வருஷம் 2 வருஷம் ஆளல. யாராவது அவர்களை இந்த நாட்டில் எதிர்த்தார்களான்னு கேட்டு போறேன். 1000 ஆண்டுகள் ஆண்ட இஸ்லாமியர்களை எதிர்த்து இந்த நாட்டில் எந்த சமஸ்தானத்திலாவது எந்த சுல்தானத்திலாவது, சுல்தானேட் என்று சொல்லுகிறார்களோ, யாராவது போராடினாங்களான்னு கேளுங்க. யாருமே போராடல. ஏன்னா இந்த பாதுஷாக்களாக இருந்தாலும் சக்கரவர்த்திகளாக இருந்தாலும் நிஜாமுகளாக இருந்தாலும் நவாபுகளாக இருந்தாலும் சுல்தான்களாக இருந்தாலும் அவர்கள் எல்லோரிடமும் முதலமைச்சர்களாக இருந்தவர்கள் இவர்கள், தளபதிகளாக இருந்தவர்கள் இவர்கள், அதிகாரத்தை சுவைத்தவர்கள் இவர்கள். ஆகவே அவர்கள் அவங்க எதிர்த்து நீங்க ஒண்ணுமே அவங்கள போக சொல்லல. வெள்ளைக்காரன் வந்துதான் அவங்கள போக சொன்ன.
வெள்ளைக்காரன் வந்துதான் பகதூர் ஷா என்கிற கடைசி சக்கரவர்த்தியை வந்து நாடு கடத்தினாரே ஒழிய 1000 ஆண்டுகள் இஸ்லாமியரை வந்து யாரும் இந்த நாட்டில் இருந்து வந்து போராடல, போராட்டி விரட்டல, எந்த பெரிய யுத்தமும் நடத்தல. சில யுத்தங்கள் நடந்தது கூட அவர்களுக்குள்ள வந்து வரி கொடுப்பது, வரி வாங்குவது, அந்த எல்லை பிரச்சனை சம்பந்தமே ஒழிய உனக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்லி யாருமே விரட்டல. இன்னொன்னு, வெள்ளைக்காரன் வந்து 250 ஆண்டுகள், இந்த வெள்ளைக்காரன் வந்து 250 ஆண்டுகள்ல இந்த நாட்டிலிருந்து கொண்டு போன செல்வம் இருக்கிறது அல்லவா, அந்த செல்வம் வந்து எத்தனையோ ட்ரில்லியன் டாலர், அதாவது அமெரிக்க பிரிட்டிஷ் எக்கனாமியனுடைய ஜிடிபியை விட 100 மடங்கு அதிகம் என்று சொல்கிறார்கள். அவ்வளவு கொண்டு போயிருக்கிறாங்க. ஆனால் எந்த இஸ்லாமியரும் இந்த நாட்டிலிருந்து ஆண்டுகின்ற போது அவர்கள் செல்வத்தை எடுத்து செல்வார். அவர்கள் இந்த மண்ணோடு கலந்து விட்டார்கள். இந்த மண்ணிலே வந்து அவர்கள் வேண்டும் என்று நீங்க வந்து பாபர் வந்து தன்னுடைய மகனுக்கு எழுதிய கடிதத்துல வந்து நீங்க படித்த வில்ல படிச்சு பாத்தீங்கன்னா அந்த வில் இன்னும் ஆவணப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த ஆவணப்படுத்தல எழுதுவாரு, அவர் சொல்றாரு, பல மதங்கள், பல மொழிகள், பல இனங்கள் கொண்ட இந்த பெரும் நாட்டை ஆளக்கூடிய வாய்ப்பை இறைவன் நமக்கு தந்திருக்கிறான். என் அன்பு மகனே, அத்தனை பேரையும் நீ பத்திரமாக பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று அவர் கடிதம் எழுதுகிறார். பசு தடையை தயவு செய்து அதை வந்து நீ கவனமாக இரு. இந்த மக்கள் அதை பசுவை கொண்டாடுகிறார்கள். ஆகவே பசுவதையை தடை செய்கின்ற பழக்கத்தை நாட்டிலிருந்து முழுமையாக நீ வந்து அதை நீக்கிவிட வேண்டும். உன்னுடைய நிர்வாகத்திலே எல்லா மக்களையும் சேர்த்துக்கொள். மதம் சம்பந்தமான பிரச்சனைகளிலே எல்லாருக்கும் உரிமை கொடு. அப்பொழுதுதான் இந்த நாட்டு மக்கள் உன்னை ஏற்றுக்கொள்வார்கள் தான் எழுதுறார். நம்முடைய பாமினி சுல்தான்களுடைய நாணயங்கள்ல பாத்தீங்கன்னா பிள்ளையார் படம் இருக்கும், லட்சுமி படம், லட்சுமியுடைய இது உருவம் இருக்கும். அப்படித்தான் ஆட்சி செய்திருக்கிறார். ஆகவே முகலாயர்களுடைய 1000 ஆண்டு காலத்துல திருமணம் செய்து கொண்டார்கள். ராஜ்புத்து பெண்களை திருமணம் செய்து கொண்டார்கள். பல்வேறு பல மதங்களை சார்ந்த பெண்களை திருமணம் செய்து கொண்டார்கள். அவர்களுக்கு தனியாக அரண்மனை கட்டி கொடுத்தார்கள். அவர்கள் தொழுவதற்கு மாடங்கள் கட்டி கொடுத்தார்கள். வழிபடுவதற்கு ஆலயங்கள் கட்டி கொடுத்தார்கள். இது வந்து ஒரு நீண்ட ஒரு 1000 ஆண்டு கால வரலாறு. வெள்ளைக்காரனை வந்துதான் எதிர்க்கிறாங்க. வெள்ளைக்காரனை ஏன் எதிர்த்தாங்க? பேராசிரியர் ஜெயரஞ்சனை போன்றவர்கள் தான் இது வந்து ஆராய்ச்சி பண்ணணும் இதெல்லாம். ஏன்னா வெள்ளைக்காரன் வந்து கல்வி சாலைகளை எல்லோருக்கும் திறந்து கொடுத்தான். அதான் அங்க கொஸ்டின் வந்தது. அவர் கல்வி நிலையங்களை வந்து எல்லாருக்கும் திறந்து கொடுத்து அரசாங்க வேலைகளிலே எல்லோரையும் வருவதற்கு உள்ளே வெள்ளைக்காரன் அனுமதித்தால்தான் வெள்ளைக்காரனுக்கு எதிராக போராட்டம் வந்ததே ஒழிய, இஸ்லாமிய மன்னர்களுக்கு எதிராக யாரும் பெரிதாக போராடியதாக நான் வரலாற்றில் படிக்கவில்லை. சத்ரபதி சிவாஜி மகாராஜ் போராடினார் என்றால் அது ரெண்டு மன்னர்களுக்குள்ள போராட்டம். அந்த மன்னர்களுக்குள்ள போராட்டத்தினுடைய வரலாற்றை பார்த்தீங்கன்னா, சத்ரபதி சிவாஜியினுடைய இராணுவத்திலே வந்து தளபதிகளாக இருந்தவர்களெல்லாம் இஸ்லாமியர்கள், அவருடைய மெய்க்காவலர்களாக இருந்தவர்கள் இஸ்லாமியர்கள். இப்படி வரலாற்று நடுவே நிறைய படித்துக் கொண்டே போலாம். இன்னைக்கு வந்து இஸ்லாமியர்கள் வந்து இந்த நாட்டை கட்டமைப்பதற்கு அவருடைய பங்களிப்பு என்ன? இது வந்து இந்த சரித்திரத்தை வந்து இன்னைக்கு ஏன் வந்து புதிய கல்விக் கொள்கை வேண்டாம் என்று சொல்கிறோம்? புதிய கல்விக் கொள்கை வேண்டாம் என்று சொல்வதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், இவர்கள் புதிய கல்விக் கொள்கை என்பதன் மூலமாக நம் தமிழகத்து மக்களுக்கு எதெல்லாம் தெரிய வேண்டுமோ, எதெல்லாம் சொல்லிக் கொடுக்கப்பட வேண்டுமோ, எப்படியெல்லாம் நம் மாணவர்களை உருவாக்க வேண்டுமோ அதற்கு நேர் எதிரான சிந்தனையிலும், இன்னும் சொல்ல போனால் பகுத்தறிவுக்கு விரோதமாக, விஞ்ஞான பார்வைக்கு விரோதமாக, அறிவியல் அணுகுமுறைக்கு விரோதமாக அந்த மாணவர்களை மாணவிகளை எதிர்காலத்தில் உருவாக்கக்கூடாது என்பதற்காகத்தான் புதிய கல்விக் கொள்கை வேண்டாம் என்று சொல்கிறோம். அவங்க இன்னைக்கு அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த வரலாற்றை எல்லாம் மறைக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்த contributions of the Muslim community to independence. நீங்க வந்து இந்தியா கேட்னு ஒண்ணு இருக்கு, அதுல வந்து சுதந்திர போராட்டத்திலே உயிர் நீத்த வீரர்கள், சுதந்திர போராட்ட வீரர்கள், அதாவது கை கால் போனவங்க, சொத்து இழந்தவங்க எல்லாம் இல்ல, போராட்ட களத்திலே கொலை செய்யப்பட்டவர்கள், சுட்டு கொல்லப்பட்டவர்கள், சிறையிலே தூக்கு தண்டனை பெற்றவர்கள் இப்படின்னு 1,10,000 பேர் எழுதி வச்சிருக்காங்க இந்தியா கேட்ல. என் அருமை நண்பர்களே, ஏறக்குறைய 74,000 பேர் இஸ்லாமியர், 74,000 பேர் இஸ்லாமியர். ஸோ இப்ப இதையெல்லாம் மறைச்சிட்டு என்ன பண்றாங்கன்னா, அந்த சமூகத்தை மேல ஒரு வெறுப்பை கட்டி அமைக்கிறார். பார்த்தாலே, அதாவது தாடியும் தொப்பியும் வச்சிருந்து பார்த்தாலே தள்ளி உட்கார வேண்டும் என்கிற உணர்வு வந்து வரக்கூடிய அளவுக்கு சமூகத்தை வந்து கண்டாமினேட் பண்ணி வச்சிருக்காங்க. நீங்க சபரிமலைக்கு போறவங்கள வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்தவர்கள் கூட இருக்கிறாங்க, இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. இப்ப நீங்க என்ன சட்டம் போட்டீங்க? திருப்பதியில வேலை பார்க்கின்றவர்களில் மாற்று மதத்தினரே இருக்கக்கூடாது. அதை போட்டு அவங்களை என்ன பண்ணாங்கன்னா, ஒண்ணு வந்து அவங்கள வேற டிபார்ட்மெண்ட்டுக்கு மாத்திடுறது, இல்லைன்னா வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் கொடுத்துறது. இதைபடி ஒருபடி அதிகமா போய் இப்போ வந்து நமக்கு வந்து அங்க இது நடக்குது, நூத்தி இது அது நம்முடைய இப்ப நடக்குதுல பெரிய கங்கா கும்பமேளா, மகா கும்பமேளா. அதுல முதல்ல என்ன போட்டாங்கன்னா, 55 கோடி மக்களை எதிர்பார்ப்பதற்காக வேண்டி பலவிதமான ஏற்பாடுகள், டென்ட், அதற்கு உள்ள பிளாட்ஃபார்ம்ஸ் இதெல்லாம் போடுகின்ற போது என்ன சொன்னாங்கன்னா, அங்க வருகிற லேபர் கூட வேறு மதத்தினர் இருக்கக்கூடாது. ஒரு டெக்னீஷியன், ஒரு கார்பெண்டர், ஒரு பிளம்பர், அது கூட வேறு யாரும் இருக்கக்கூடாதுன்னு சரி, அதெல்லாம் வந்து ஒரு மத உணர்வு அப்படின்னு நீங்க சொல்றீங்களே.
இந்த போர்டுல வந்து 11 பேர்ல வக்ஃப் போர்டுல ராஜா தான் சொல்லணும், 8 பேர் வந்து நான் முஸ்லிம்ஸா இருக்க முடியும்னா அது என்ன அநியாயம் சார் அது? இப்ப எங்க கோயில் இருக்கு, எங்க சர்ச் இருக்கு, எங்க சர்ச்சில் வந்து ஒரு சுப்பிரமணியனோ ஒரு பழனிசாமியோ வந்து நாளைக்கு உட்கார்ந்து நான் தான் எங்க சர்ச்சில் நிர்வாகம் பண்ணுவேன்னா நான் ஏத்துக்குவேனா? அதே மாதிரி பக்கத்துல ஒரு டெம்பிள்ல வந்து எனக்கு பக்கத்துல நான் அண்ணா நகர்ல இருக்கிறேன், எங்க ஐயப்பன் கோயில் இருக்குது, டெய்லி அதை கடந்து தான் போறேன். ஐயப்பன் கோயில்ல வந்து ஒரு ட்ரஸ்டி போர்டு போட்டதுல peter alphonse இங்க அண்ணா நகர்லாம் இருக்காரு, அவரும் ட்ரஸ்டியா இருக்கட்டும்னா நானே ஏத்துக்க மாட்டேன். I myself will not accept. அது எப்படி நியாயமாகும்? அப்போ இந்த நாட்டில் அவங்களுடைய ப்ராப்பர்ட்டி, அவங்களுடைய வக்ஃபு அறக்கட்டளை, அதுல அவங்களுடைய மத சம்பந்தமான காரியங்களை செய்கின்ற போது அதில் வந்து நான் வந்து நீ இவங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்வது வந்து நம்முடைய மருதையன் சொன்ன மாதிரி packing them and sending them off out, அவ்வளவுதானே. ஒரு சொந்த நாட்டிலே சொந்த மண்ணிலே அந்நியமாக்கப்படுவதுதான் ஒரு மனிதனுக்கு நேரக்கூடிய மிகப்பெரிய கொடுமை, மிகப்பெரிய துயர். நீங்க வந்து 30 கோடி மக்களுக்கு அப்படி உணவு வந்துன்னு வச்சிருங்க. If 30 crores of people feel that the country in which they are born, the country to which they belong to, the country for which their ancestors have sacrificed, and if the country, the people of that country say, no, you are not wanted, you are aliens, you go out, then what will be the state of mind? How the country will be safe? அதே தான் வந்து இன்னைக்கு நமக்கும் நடக்கிறது. அதான் நல்லா சொன்னார் மருதையன். இன்னைக்கு 8 கோடி தமிழர்களுக்கு என்ன நடக்கிறது? இன்னைக்கு 8 கோடி தமிழர்களுக்கு நடப்பது அதுதானே. அதாவது நான் வந்து என்ன, நான் வரி கட்டுவதற்கு மட்டும்தான் இருக்கிறேனா? Am I meant only to pay tax? Whether my state is only to pay tax to the center? அப்போ வரி கட்டுவதற்கான, அப்போ என்ன பிரிட்டிஷ் ஆட்சிக்கு உங்களுக்கு என்ன வித்தியாசம்? பிரிட்டிஷார் வந்து எங்களை வந்து வரி கட்டுகிற மாநிலமாக நாட்டாக இந்தியாவை வைத்திருந்தார்கள். நீங்கள் இப்போ வரி கட்டுகிற மாநிலமாக தமிழகத்தை வைத்திருக்கிறீர்கள். அப்போ இது வந்து எங்க போய் நிற்கும்? இதெல்லாம் வந்து நடக்காதுன்னு சொல்லித்தானே நாம் ஒன்றானோம். That is the assurance that was given to us by Nehru, by Gandhi, by Vallabhbhai Patel, by Maulana Abul Kalam Azad. Maulana Abul Kalam ஆசாத்துடைய பிறந்தநாள் நினைக்கிறேன். எவ்வளவு பெரிய பேசுறாரு. இந்த இந்திய நாட்டில் இருக்கிற அற்புதமான மாளிகையினுடைய அசைக்க முடியாத கல் நான், நான் இல்லாமல் இந்த மாளிகை முழுமையடையாதுன்னு சொல்றார்.
இந்த நாட்டினுடைய முதல் கல்வி அமைச்சர். இப்ப நீ சொல்றிய ஐஐடி, ஐஏஎம், உன்னுடைய சாகித்ய அகாடமி, உன்னுடைய லலித கலா அகாடமி, இது எல்லாத்தையும் இந்த தேசத்திற்கு உருவாக்கி கொடுத்த ஒரு மிகப்பெரிய கல்வி. நீங்க வந்து சொல்ற அந்த அம்மா போய் நம்ம வந்து பழைய சுஷ்மா ஸ்வராஜ் போய் பேசினாங்க, பாகிஸ்தான்ல என்ன இருக்கு, எங்க நாட்டுல வந்து ஐஏஎம் இருக்கு, ஐஐடி இருக்கு, எங்க நாட்டுல ISC, Indian Institute of Science Centre, இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் யார் உருவாக்கி கொடுத்தார்? மௌலானா அபுல் கலாம் ஆசாத் உருவாக்கி கொடுத்தார். இப்ப இதெல்லாமே எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை, உனக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. With the very name makes you an alien. அப்படின்னா அதை வந்து இன்னைக்கு அவர்களை வந்து கேட்கறத விட நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, இதை இஸ்லாமியர்கள் கேட்க முடியாது. இஸ்லாமியர்களுக்காக நடுநிலையான இந்தியர்கள் எழுந்து நின்று கேட்பது மட்டும்தான் இந்த நாட்டினுடைய இறையாண்மையை வந்து அதுதான் காப்பாற்றும். அதுதான் வந்து மிக முக்கியமான கோணம். இது வந்து நான் கூட எனக்கு ஒரு தெளிவு தான் வந்தது. நான் வந்து இன்னைக்கு நான் ஒரு ஒரு கூகுள் பண்ணி பார்த்துட்டப்போ வக்ஃப் போர்டுக்கு இவ்வளவு ப்ராப்பர்ட்டி இருக்குன்னு நான் குறிச்சிட்டு வந்தேன். 8 லட்சத்தி 8.7 lakhs properties, 9.4 lakh acres, valued at 1.2 lakh crores, the third largest land owner after the armed forces and Indian Railway அப்படிலாம் குறிச்சு வந்தேன். அதெல்லாம் வந்து ஃபேக் நியூஸ்ன்னு மருதையன் சொல்லியிருக்காரு. ஸோ இதை மாதிரி உரையாடல்களை வந்து நமக்கு கிடைக்கிற தெளிவு வந்து இதை மாதிரி தெளிவுகள் தான். அதாவது இந்த ஒரு ஒரு நான் வந்து நம்முடைய மோடி அவர்களை பார்த்து எனக்கு ஆச்சரியம். அவர் வந்து ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் பேசுவார், ரொம்ப வந்து சப்டிலா பேசுவார். அந்த இஸ்லாமியருக்கான எதிரான கருத்துக்களை உருவாக்கி கொடுக்கும் போது தேர்தல் சமயத்துல மட்டும்தான் அப்படி பேசுவாரு. மற்ற நேரத்துல அவங்க ஆட்கள் அப்படி தொடர்ந்து பேசுவாங்க. ஒரு 3 நாளைக்கு முன்னால கத்தார் மன்னர் வந்தார். கத்தார் மன்னர் அவர் கட்டி பிடிச்சது ஏதோ 2 பேரும் வந்து நம்ம ஊர்ல சொக்காரம் பாப்போம், எங்க ஊர்ல சொல்லுவான் மாப்பிள்ளன்னு கட்டி பார்ப்போம் பாரு. கத்தார் மன்னரை கட்டி பிடிக்காரு, குவைத்து எமீரை கட்டி பிடிக்காரு, சவுதி சக்கரவர்த்தியை கட்டி பிடிக்காரு, மன்னரை கட்டி பிடிக்காரு. உள்ளூர்ல இருக்க பாய் மட்டும் அது என்ன அரசியல்னு நமக்கு தெரியல. இவங்க மட்டும் வேண்டாதவங்களா போயிட்டாங்களா?
Petrol diesel. உடனே அவர் என்ன பண்றாருன்னா, அவர்கிட்ட அக்ரிமெண்ட் பாருங்க, 2040 வரைக்கும் குரூட் ஆயில் வாங்குறதுக்கான அக்ரிமெண்ட். அது என்ன அக்ரிமெண்ட், அதுக்குள்ள என்ன இருக்கு, அது எப்படி நடக்குங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. அது வியாபாரம். அது வியாபாரத்துக்கு அவங்க வேணும், முதலீடுகளுக்கு அவங்க வேணும். இன்னைக்கு இந்தியாவினுடைய அந்நிய செலவாணி வந்து இவ்வளவு பெரிய கொழுத்து போய் இவ்வளவு பெரிய அந்நிய செலவாணியாக இருக்கிறது என்று சொன்னால், வளைகுடா நாடுகளிலே வேலை பார்த்து அங்கிருந்து பணம் அனுப்புகிற இந்தியர்களுடைய பணம் தான் அந்த பெரும் பணம். இதெல்லாம் உடனே மறந்துடுறாங்க. இதை மாதிரி உணர்வுகள் வந்து உலகம் முழுதும் வந்தால் என்ன ஆகும்? இந்தியா தான் இன்னைக்கு வந்து உலகத்துக்கு பூரா மேன் பவர் சப்ளையர். நம்முடைய இளைஞர்கள், இளம்பெண்கள் உலகம் முழுவதும் போக வேண்டும், வேலை பார்க்க வேண்டும், உலகம் முழுவதும் உங்களை வரவேற்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்தியா என்று சொன்னாலே நல்லிணக்கம், இந்தியா என்று சொன்னாலே சகோதரத்துவம், இந்தியா என்று சொன்னாலே சமத்துவம். இப்படியெல்லாம் இந்த நாடு கட்டமைக்கப்பட போய்தான் இன்னைக்கு உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சமூகமாக இருக்கிறோம். அதை முழுவதும் அமைக்கிறார். கடைசியா வந்து நம்முடைய இன்னைக்கு வந்து ஃபெடரல் ஸ்ட்ரக்சர், அதான் வந்து மருதன் அருமையா சொன்னார். இதெல்லாம் பிரிச்சு பிரிச்சு பார்க்காதீங்க, இது தாடிக்கு ஒரு கலர் இல்ல, முடிக்கு ஒரு கலர் டை இல்ல, எல்லாருக்கும் ஒரே டை தான், இதெல்லாம் ஒரே பார்ட்டு தான். ஃபெடரல் வந்து இன்னைக்கு நமக்கு எதிராக, அரசாங்கத்துக்கு எதிராக தொடுக்கப்பட்டிருக்கிற இயக்கம், அதாவது ஜஸ்ட் வந்து ஸ்ட்ராங்குலேட் தி கவர்மெண்ட், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. பேராசிரியர் ஜெயரஞ்சனுக்கு தெரியாதுல்ல எப்படி டெல்லி சர்க்காரை முடக்கணும். இந்த Delhi government was paralysed for 1.5 years. ஒரு ஃபைல் கூட கையில் போட முடியாது, ஒரு சிங்கிள் பைசா அலாட்மெண்ட் கிடையாது, ஒன்னும் டெலிவரி ஆகல. மக்கள்கிட்ட வந்து இந்த கவர்மெண்ட் பிகேம் அன்பாப்புலர். இன்னைக்கு இந்த மூணு கவர்மெண்டே அப்படிதான் பண்றீங்க. கேரளா கவர்மெண்ட்டை you don't allow them to borrow money, அவங்களுடைய ஆக்சிஜனை நிப்பாட்டுறீங்க. வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட்ல வந்து நீங்க வந்து தேசிய ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்துக்கே பணமே கொடுக்கறது இல்ல. நீங்க again you are trying it with Tamil Nadu government. அதை வந்து இது ஏதோ அரசாங்கத்திற்கு நடப்பது. நமக்கு பெரிய ஏற்பட்டிருக்க துரதிர்ஷ்டம் என்னன்னா, சில இந்த மாதிரி முயற்சிகள் வந்து இந்த மும்மொழி, இந்தி இதெல்லாம் காங்கிரஸ் காலத்துல நடந்தது. காங்கிரஸ் காலத்திலையும் இதை போன்ற முயற்சிகள் நடந்தது. ஆனால் அப்போ என்ன நடந்தது என்று கேட்டால், தமிழ்நாட்டில் இருக்கிற காங்கிரஸ்காரர்கள் அந்த மொழி என்பதை பாதுகாப்பதில் ரொம்ப கவனமா, பெருந்தலைவர் காமராஜிலிருந்து தலைவர் மூப்பனாரிலிருந்து அமரர் வாழப்பாடியிலிருந்து எல்லாருமே வந்து தமிழ் மொழி என்கிற போது தமிழ்நாடெல்லாம் ஒன்னாதான் நின்னமே ஒழிய அதுல வந்து அரசியல் பேதம் பார்க்கல. இன்னைக்கு அப்படி அல்ல. இன்னைக்கு நம்மவர்களே தேர்ந்தெடுத்து நம்மவர்களே வைத்து நம்மை காட்டி கொடுத்து நம்மவர்கள் மூலமாகவே நம்மளை பலவீனமாக்கி ஏதோ ஒன்றிய அரசு தான் நமக்காக சிந்தித்து செயல்படுகிற அரசாகவும், தமிழக அரசு நமக்கு துரோகம் செய்கிற அரசாகவும், நம்மவர்களை வைத்தே பேச வைத்து நம்ம அரசினுடைய அந்த நல்ல பெயரை மக்கள் மத்தியிலே கெடுக்க நினைப்பதும், அந்த அரசாங்கத்திற்கு வரக்கூடிய நிதி ஒதுக்கீடை வந்து முழுமையாக நிறுத்த முயற்சிப்பதும் ஒரு பெரிய கலாச்சார படையெடுப்பு என்கிற உண்மையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.